அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நெதன்யாகு இன்றைய தினம் அமெரிக்காவை சென்றடைந்திருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலின் மீது ஹவுதிப்படை மீண்டும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்காவில் வெள்ள அனர்த்தத்தின் பாதிப்புகள் மேலும் அதிகரித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அமெரிக்காவை சென்றடைந்திருக்கின்றார். அமெரிக்காவில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நேரடியாக சந்தித்து முக்கியமான விடயங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதாக நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. இரண்டு இனப்படுகொலையாளிகளும் சந்தித்து பேசப் போகின்றார்கள் என்பதுதான் அங்கே மிக முக்கியமான விடயமாக தற்போது மாறியிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு ஆதரவும் ஆயுதங்களும் பணமும் வழங்கக்கூடிய அமெரிக்கா நேரடியாக தன்னுடைய அடியாள் இஸ்ரேலை வரவைத்து பேச இருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் காசாவில் போர் நிறுத்தம் குறித்து ஒரு உடன்பாடு எட்டப்படுமா அல்லது ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் குறித்த நிலவரங்கள் குறித்து பேசப்படும் என பல விடயங்கள் தெரிவிக்கப்பட்டாலும் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் வெளிப்படையாக என்ன விடயங்களை வெள்ளை மாளிகையில் பேசப் போகின்றோம் என்ற விடயத்தை தெரிவிக்கவில்லை. தற்போதைய நிலவரப்படி அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ மற்றும் சிறப்பு தூதுவர் விட்காஃப் ஆகியோரை நெதன்யாகு சந்தித்திருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை அவர்கள் என்ன விடயங்கள் பேசியிருந்தார்கள் என்ற சம்பவங்கள் இன்னமும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக ஹமாஸ், அல்கசாம், அல்குட்ஸ் படைப்பிரிவுகள் தாக்குதலை கடந்த சில நாட்களாக மிகப்பெரிய அளவில் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். நேற்றைய காணொலியிலும் குறிப்பிட்டோம், முகமது ஷின்வார் கொல்லப்பட்ட பின்னர் ஹமாஸினுடைய புதிய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டவர் ஹமாஸ் விடுதலை அல்லது கௌரவமான ஒப்பந்தம் அல்லது தியாகம் என்ற மூன்று வழிகளில் இயங்குவதாகவும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஹமாஸ் மீது ஒரு ஒப்பந்தம் திணிக்கப்படுவதையோ பாலஸ்தீன மக்கள் உடைய உரிமைகள் நசுக்கப்படுவதையோ தாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி ஹமாஸ் இயக்கத்தினர் ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஹஷ் ஷாலோ மற்றும் நிரிம் ஆகியவற்றை குறிவைத்து ராக்கெட் தாக்குதல்கள் நடைபெற்றதாகவும், இதில் சில ராக்கெட்டுகள் அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட ஒரு சில ராக்கெட்டுகள் இஸ்ரேலிய எல்லை கிராமங்களுக்கு வீழ்ந்து வெடித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் ராக்கெட்டுகள் வீழ்ந்து வெடித்ததால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது.
தெற்கு காசாவின் அல் ஷதார் மற்றும் அல் காராவில் உள்ள ஐடிஎஃப் படைகளின் மீதும் ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய நிலைகளுக்கு எதிராக ஏற்கனவே கெரில்லா பாணியிலான தாக்குதல்களை ஹமாஸ் இயக்கம் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் தற்போது நேரடியாக ஏவுகணை தாக்குதலையும் இஸ்ரேலுக்குள் மேற்கொண்டுள்ளமை மேலும் பதற்றத்தை அதிகரித்திருக்கின்றது. அடுத்து ஹவுதி படையினர் நேற்று காலை நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக ஹவுதி படையின் முக்கியமான உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்து தாம் விமான தாக்குதலை நடத்தியதாக ஐடிஎஃப் தெரிவித்தது. நேற்றைய தினம் நள்ளிரவில் ஏமன் மீது மிக பெரிய அளவிலான தாக்குதலை தாம் நடத்தியதாக குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக மூன்று துறைமுகங்கள், ஒரு மின் உற்பத்தி நிலையத்தை குண்டு வீசி தாக்கியதாக அவர்கள் தெரிவித்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல், விமான தாக்குதல் நடைபெற்று சில மணி நேரங்களிலேயே மீண்டும் அவர்கள் ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருக்கின்றார்கள். ஹவுதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் விமான தாக்குதல்களை நடத்தும் பொழுது விமான தாக்குதல் நடைபெற்ற சில மணி நேரங்களிலேயே ஹவுதிகள் மீண்டும் இஸ்ரேலின் பெங்குரியன் விமான நிலையம், ஜாஃபா போன்ற பகுதிகளை இலக்கு வைத்து கெப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை தாம் இடைமறித்து விட்டோம் என இஸ்ரேல் அரசு தெரிவித்தாலும் ஹவுதி படைகள் தங்களுடைய இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டிருப்பதான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹவுதி படைகளினுடைய உட்கட்டுமானங்களையும் ஏவுகணை லாஞ்சஸையும் அவர்களுடைய ஆயுத கிடங்குகளையும் தாம் அழித்து விட்டதாக இஸ்ரேல் கூறி சில மணி நேரங்களிலேயே ஹவுதிகள் இஸ்ரேலுக்குள் ஏவுகணை தாக்குதலை நடத்தியமை இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் ஹவுதி படையினரை பெரிய அளவில் பாதிக்கவில்லை என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு இராணுவ ஆயுதங்களையும் இராணுவ சரக்குகளையும் அனுப்புவது போர்க்குற்றத்திலும் இனப்படுகொலையிலும் நாங்களும் பங்குதாரர்கள் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பதால் இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் அனுப்புவதை நிறுத்த வேண்டும் என தெரிவித்து பிரான்சினுடைய சட்ட வல்லுநர்கள் பலர் பிரான்சினுடைய நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். சர்வதேச சட்டத்தை மதிக்கும் சட்ட வல்லுநர்கள் ஜ ஜேயுஆர்டி என்ற அமைப்பு இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்பப்படுவதை நிறுத்துமாறு நிர்வாக நீதிபதியிடம் முறையிட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். பிரான்சின் வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட வல்லுநர்கள் குழு இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு அனுப்பப்படும் ஆயுதங்களை நாங்கள் அவர்களுக்கு கொடுப்பதனூடாக இனப்படுகொலையில் எங்களுடைய நாட்டின் நிறுவனங்களும் ஏன் எங்களுடைய நாடும் கூட ஒரு பங்குதாரர்களாக மாறிவிடும் அபாயம் இருப்பதால் இவற்றை உடனடியாக நிறுத்தி வைக்க பிரான்சினுடைய மான்ட்ரியல் நிர்வாக நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே பிரிட்டனில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் அதற்கான உதிரி பாகங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பக்கூடாது என்று தெரிவித்து சமூக நல ஆர்வலர்கள் அங்கே வழக்குகளை தாக்கல் செய்த சூழ்நிலையில் மீண்டும் பிரான்சில் இது போன்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக மிக பெரிய அளவில் குரலை எழுப்பியிருந்த பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன், பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் அவர்கள் வெளியே உலக நாடுகளுக்கும் ஊடகங்களுக்கும் தாங்கள் இனப்படுகொலையை கண்டிப்பதைப் போல பாசாங்குத்தனத்தை காட்டிக்கொண்டு மறுபுறத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்புகின்றார்கள், அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இனப்படுகொலைக்கு இவர்களும் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதை இந்த நாடுகளில் சமூக ஆர்வலர்கள் தொடுத்திருக்கக்கூடிய வழக்குகளே சாட்சியாக ஆதாரமாக தற்போது வெளிவந்திருக்கின்றது. வெளியே இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கொந்தளித்து பேசிய மேக்ரோன், பிரிட்டனுடைய பிரதமர், ஜெர்மனியினுடைய அதிபர், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடைய இரட்டை வேடத்தையும் பாசாங்குத்தனத்தையும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடாது என்று அங்கிருக்கும் மனிதநேய ஆர்வலர்களும் சட்ட வல்லுநர்களும் தாக்கல் செய்த வழக்குகள் சாட்சி கூறுகின்றன. இனியும் இந்த ஐரோப்பிய நாடுகளை நம்பி அவர்கள் பாலஸ்தீனர்களுக்கு பாலஸ்தீனத்தை பெற்றுக் கொடுப்பார்கள் என்பதைப் போல பேசிக்கொண்டிருப்பவர்களை நினைக்கின்ற பொழுதுதான் கவலையாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் டெகாஸை தாக்கிய வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எண்பதிற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ட்ரம்ப் நூறு ஆண்டுகளில் காணாத பேரழிவை டெக்காஸ் சந்தித்திருப்பதாக கூறியிருக்கின்றார். நிவாரணப் பணிகள் அங்கு மேற்கொள்ளப்பட்ட வந்தாலும் கூட வெள்ளம் கட்டுக்கடங்காமல் பாய்ந்து கொண்டிருப்பதாலும் உயர்ந்த வெள்ள நீர் மட்டம் இன்னும் வடியாத காரணத்தினாலும் நிவாரணப் பணிகளையோ மீட்பு பணிகளையோ அங்கு உடனடியாக செய்ய முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. காணாமல் போன இருபத்தி ஆறுக்கு மேற்பட்டவர்கள் இன்னமும் மீட்கப்படாத சூழ்நிலையில் அவர்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என்ற அச்சமும் எழுந்திருக்கின்றது. ஏறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது கொல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவில் அடுத்தடுத்து நடைபெறும் காட்டுத்தீ, வெள்ளப்பெருக்கு, இயற்கை அனர்த்தங்கள் அமெரிக்கா முழுவதையும் மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாக்கி இருக்கின்றது. அடுத்து பிரிக்ஸ் மாநாடு ஆரம்பமாக இருக்கின்றது. பிரேசிலில் ஆரம்பமாக இருக்கும் பிரிக்ஸ் மாநாட்டில் ஈரானின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி ஆணித்தரமான பல கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். உலகம் முழுவதிலும் மத்திய கிழக்கு பிராந்தியம் மட்டுமல்ல, இஸ்ரேல் தன்னுடைய இராணுவ நடவடிக்கைகள் மூலம் மத்திய கிழக்கு கப்பாற்பட்டு உலகம் முழுவதையும் அபாயத்திலும் அழிவிலும் மூழ்கடிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதை உலக நாடுகள் கண்டும் காணாமல் இருப்பது வேதனைமிக்க விடயமாக இருக்கின்றது. பாலஸ்தீனத்திலும் லெபனானிலும் இனப்படுகொலையை நிறைவேற்றியவர்கள் தற்போது ஈரானுக்குள்ளும் எங்களுடைய இராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள், அறிஞர்கள், பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் என பலரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் கொன்று குவித்திருக்கின்றார்கள். மத்திய கிழக்கையும் உலகளாவிய பாதுகாப்பையும் அமைதியையும் சீர்குலைக்கும் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை இந்த உலகம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான உரையை ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி அவர்கள் ஆற்றியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த உரை ஆற்றிய பின்னர் பிரேசில், தென்னாப்பிரிக்கா, ரஷ்யாவினுடைய பிரதிநிதி, சீனாவினுடைய பிரதிநிதி போன்ற பல பிரதிநிதிகள் கூட்டாக ஈரான் மீதும் ஈரான் அணு உலைகள் மீதும் இஸ்ரேல் அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதல்கள் கண்டனத்திற்குரியவை, ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று கூறியிருப்பது நிச்சயமாக ஈரானுக்கு ஒரு சாதகமான அம்சமாக பார்க்கப்படுகின்றது. இதுவரை ஈரான் மீதான தாக்குதல் குறித்து துருக்கி ஒரு சில நாடுகளை தவிர வெளிப்படையாக பல நாடுகள் கண்டிக்கவில்லை. ஆனால் பிரிக்ஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் கண்டனத்திற்குரியவை, இது ஈரானின் இறையாண்மையை மீறக்கூடிய நடவடிக்கைகள் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருப்பதும் ஈரானுக்கு ஆதரவான குரல்கள் உலகரங்கில் தற்போது அதிகரித்திருக்கின்றன என்பதை தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து பிரிக்ஸ் நாடுகளில் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுடன் இணைந்து செயல்படும் நாடுகள் கூடுதலாக பத்து சதவீத வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என ட்ரம்ப் மீண்டும் அச்சுறுத்தி இருக்கின்றார். இந்த ட்ரம்பின் அச்சுறுத்தலை அமெரிக்காவுக்குள்ளேயே யாரும் கணக்கில் எடுப்பதில்லை. எலன் மாஸ்கை அவர் அச்சுறுத்தி கொண்டிருந்தார். எலன் மாஸ்கை நாடு கடத்தப் போகின்றேன், எலன் மாஸ்குடன் மோதல் வெடித்தவுடன் எலன் மாஸ்கை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று. தற்போது எலன் மாஸ்க் ட்ரம்புக்கு எதிராக, குடியரசுக் கட்சிக்கு எதிராக, ஜனநாயக கட்சிக்கு எதிராக அமெரிக்கன் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார். தீவிரமான பிரச்சாரத்தில் அவர் ஈடுபட தொடங்கி இருக்கின்றார். குடியரசுக் கட்சியையும் ஜனநாயக கட்சியையும் வீழ்த்தி புதிய ஆட்சியை நாங்கள் கொண்டு வருவோம் என்று அவர் சூளுரைத்திருக்கும் சூழ்நிலையில் தன்னுடன் கூட இருந்த அமெரிக்காவுக்குள்ளேயே அவரின் கருத்துக்களை யாரும் மதிப்பதில்லை. பிரிக்ஸ் நாடுகளை அச்சுறுத்துகின்றேன், சீனாவை அச்சுறுத்துகின்றேன், ரஷ்யாவை அச்சுறுத்துகின்றேன், ஈரானை அச்சுறுத்துகின்றேன் என்ற அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் உடைய நாளும் பொழுதும் இந்த சமூக வலைத்தளங்களில் அச்சுறுத்துவதிலும் வெட்டித்தனமான வீராப்பு பேச்சுக்களிலுமே கழிந்து விடுகின்றது. இவரினால் ஆகக்கூடிய விடயங்கள் அமெரிக்காவுக்கும் எதுவும் இல்லை, உலக நாடுகளுக்கும் எதுவும் இல்லை என்பதைத்தான் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரிக்ஸ் அமைப்பு முக்கியமாக ஒரு புதிய நாணயத்தை டாலருக்கு மாற்றாக கொண்டு வரலாம் என்ற ஊகங்கள் தற்போது பாரிய அளவில் எழுந்திருக்கின்றன. சீனா இந்த நடவடிக்கைகளை முன்னின்று செயற்படுவதாகவும் சீனாவினுடைய தலைமையில் பிரிக்ஸ் அமைப்பின் சார்பில் டாலருக்கு நிகரான ஒரு புதிய நாணயம் கொண்டு வரப்படலாம் என்ற செய்தி மிக பரவலாக தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் பதினான்கு நாட்களில் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட சட்டவிரோத அகதிகளை நாடு கடத்தி இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் ஆப்கானிஸ்தான் போரின் பொழுது மிகப்பெரிய அளவில் ஆப்கான் அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரு நாடு ஈரான். மனிதாபிமான அடிப்படையில் பல இஸ்லாமிய நாடுகளும் மறுத்துவிட மிகப்பெரிய அளவில் ஆப்கான் அகதிகளை தங்குவதற்கு தங்களுடைய நாட்டில் இடம் கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த ஈரானினுடைய மனிதாபிமான நடவடிக்கையே தற்போது ஈரானுக்கு மிகப்பெரிய எதிராக மாறிவிட்டது. குறிப்பாக இந்த ஆப்கான் அகதிகளுடன் இணைந்து மொசாட்டினுடைய உளவாளிகள் பலர் உள்ளே நுழைந்திருந்தார்கள். ஆப்கான் அகதிகளில் அமெரிக்காவுடன் சார்புடையவர்களும் இருந்திருந்தார்கள். ஏனெனில் ஆப்கானிஸ்தான் அரசுடன் அமெரிக்கா இணைந்து செயற்பட்ட காரணத்தினால் அந்த தொடர்புகளின் அடிப்படையில் மொசாட்டும் பல ஆப்கான் அகதிகளில் பல முகவர்களை நியமித்து அவர்களூடாக ஈரானுக்குள்ளேயே பல சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். இதனால் ஈரான் தன்னுடைய முக்கியமான அணுவிஞ்ஞானிகள், முக்கியமான இராணுவ தளபதிகள், முக்கிய கேந்திரோ மூலோபாயம் வாய்ந்த பல இலக்குகளையும் இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருந்தது. ஈரானுக்கு ஏற்பட்ட பேரிழப்பின் பின்னர் ஈரான் ஆப்கான் அகதிகள் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் உடனடியாக வெளியேறுமாறு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பதினான்கு நாட்களுக்குள் இதுவரை இல்லாத அளவுக்கு மூன்று லட்சம் சட்டவிரோத அகதிகளை நாடு கடத்தி உலக அளவில் ஒரு மிக குறுகிய காலத்தில் அதிகமானவர்களை நாடு கடத்திய ஒரு நாடாகவும் ஈரான் மாறியிருக்கின்றது. ஈரான் மனிதாபிமான அடிப்படையில் ஆப்கான் அகதிகளுக்கும் பாலஸ்தீன் அகதிகளுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு காலத்தில் இடம் கொடுத்திருந்தார்கள். ஆனால் இன்று ஈரானுக்குள் மொசாட் செய்த சதி நடவடிக்கைகளின் காரணமாக அகதிகள் மட்டுமல்ல, அப்பாவி மக்களும் கூட வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழலுக்கு ஈரான் தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதுதான் ஒரு கவலையான விடயம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.